Hi friends, welcome to our channel Kalam Smish. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா tnpsc, tnusrb அது மாதிரி பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNUSRB யில் எஸ்ஐ அண்ட் பிசி போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது இப்போ என்ன சீரியஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தமிழுக்கு நம்ம சிக்ஸ்த் டு டென்த் வரையும் இருக்க எல்லா போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் வச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம P C and S I, S I and P C அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும் தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்க பார்த்தீங்கன்னா ஜிகே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இது எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ், அறுபது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கோம். எப்படின்னு பாருங்கள், அறுபது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம அட்டன் பண்ணலாம். ஓகே, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம TNUSRB யில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பாருங்கள், TNUSRB யில் ஆறாயிரத்தி அறநூறு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பணியிடங்கள், அதாவது எஸ்ஐ அண்ட் பிசி ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்ல வாய்ப்பு நல்ல வாய்ப்பு தான், இதை பயன்படுத்திக்கிங்க. ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி tnpsc, TNUSRB க்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் சீரியஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்காக use பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி டேஸில் நம்ம எப்படி போர்ஷன்ஸ் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்குது ஒவ்வொரு சப்ஜெக்ட், அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜாகிரஃபி, இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி டெஸ்ட்டாக நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். எப்படின்னு பாருங்கள், டெய்லி டெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம டெஸ்ட் டெஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா எஸ்ஏ அண்ட் பிசி ரெண்டு பேருமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே சேமாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்திருப்போம். அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்க எல்லா போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிடுவோம். அதை தெரிஞ்சுக்கோங்க, சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரலை. இந்த எஸ்ஐ வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிசிக்கு அது அடுத்து ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ் டெஸ்ட்டு வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட்டை எழுதி பார்க்க பார்க்க உங்களுக்கு நல்லா மெமரைஸ் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ப அடுத்து படித்து படித்து எழுதுகிறப்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தனியாக தமிழுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வச்சு கண்டக்ட் பண்ணி முடிச்சாச்சு. அதோட பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது, போய் பார்த்துக்குங்க. அதோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிகே நோட் பண்ணிங்க. ஜிகேயில் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் தனித்தனியாக வைக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறவங்க மறக்காமல் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிங்க போதும். மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராமில் கொடுப்போம். டெலிகிராம் ஜாயின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த டெலிகிராம் ஜாயின் பண்ண முடியாதவங்க பார்த்திங்கன்னா அவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான சொல்யூஷன் பார்த்திங்கன்னா நம்ம கொடுப்போம். ஓகே, எந்த உங்களுக்கு இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ அண்ட் பிசியில் எந்த உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிப்ளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். ஓகே, இந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே நம்ம ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம், முடிச்சிருவோம். எஸ்ஐ அண்ட் பிசிக்கு சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவோம். ஜிகேயை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிடும். தமிழை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் அதோட ஸ்டடி பிளான் வேணுமா கொடுக்குறேன். ஸ்டடி பிளானை வச்சு நீங்கள் அண்ட் இந்த இந்த ஜிகே பிளான் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அதே டேட்லேருந்து கூட நான் ஸ்டடி பிளான் தமிழுக்கு கொடுக்குறேன். அதே நீங்கள் சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா படித்து கூட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இது ரொம்ப நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கிங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group டூக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.